அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கலாம், எந்த ராசியில வேணாலும் பிறந்திருக்கலாம். நீங்க பிறந்த கிழமைநாதன் ஒருத்தர் இருப்பார் இல்லையா? அந்த கிழமைநாதன் உங்க ஜாதகத்துல வந்து பாதிப்பு இல்லாம இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில அதிகமாக கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் பிறந்த கிழமையுடைய அதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அப்படி பாதிக்கப்படாமல் இருந்து அந்த கிரகத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் நிச்சயமாக ஜாதகர் தன் வாழ்நாளில் சாதிக்கக்கூடிய இயல்புகளை கட்டாயம் பெற்றிருப்பார் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். இது வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பொதுவான அமைப்புகள். கிழமைநாதன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் நாள், அதுக்கப்புறம் நட்சத்திரம். நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரம் உங்களுக்கு யோகா நட்சத்திரமாகவோ இருந்துவிட்டால் அது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. அப்ப நாள் பிறந்த கிழமை அதிபதி நல்லா இருக்கணும், நீங்க பிறந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் திதி. ஒவ்வொரு திதிக்குமே ஒரு கிரகம் வந்து பொறுப்பு வகிக்குது. அப்போ இப்போ பிரதமை திதின்னு எடுத்தா சூரியன் பொறுப்பு வகிக்கிறார். அதே மாதிரி நீங்க பிறந்த திதிக்குண்டான அதிபதி யாரோ அவரும் ஒரு ஜாதகத்தில் மிக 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 வலுவாக இருக்க வேண்டும். இது மூணாச்சு. நாலாவது யோகம். நீங்க பிறந்த யோகத்துக்கு யோகிய ஒருத்தர் வருவார், அவயோகி ஒருத்தர் வருவார். அந்த யோகியும் உங்கள் ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். அடுத்து ஐந்தாவது கர்ணநாதன். ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு அதிபதி வருவார். நீங்கள் பிறந்த கர்ணநாதனும் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்துல நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம் இந்த ஐந்து கான்செப்டையும் சம்பந்தப்படுகின்ற கிரகம் உங்க ஜாதகத்துல எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாம இருக்கணும். பாதிப்புனா அஸ்தங்கமாகவோ, நீசமாகவோ, வக்ரமாகவோ, திதிசூன்யமாகவோ, பாதகத்திலோ, 6, 8, 12 எந்த அமைப்பிலும் இல்லாமல் வலுவாக இருந்து விட்டா இப்படிப்பட்ட ஜாதகம் வாழ்க்கையில எவ்வளவு காசு பணம் சம்பாதிக்கிறதுன்னு கணக்கு வழக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய யோகமான வாழ்க்கையை ஜாதகர் வாழ்நாளில் வாழ்ந்து காட்டுவார் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். காரணம் என்ன அப்படின்னா, பஞ்சாங்கம் என்று சொல்லப்படுகின்ற 5 அங்கங்களுக்கும் உடைய அதிபதிகள் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறார்கள்.
அந்த 5 பேரை குறிக்கக்கூடிய கிரகங்களும் ஒரே கிரகமாக வந்து அந்த கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்துவிட்டால் இதுக்கு மேல ஒரு கொடுப்பனை அப்படிங்கிறது வேறு எதுவுமே தேவையில்லை. ஆனா எல்லாருக்கும் இதே மாதிரி அமையுமான்னு கேட்டா கண்டிப்பா எல்லாருக்கும் இதே மாதிரி அமையாது. இந்த 5 அங்கங்கள்ல எத்தனை அதிபதிகள் உங்க ஜாதகத்துல வலுவா இருக்காங்களோ அதை பொறுத்து உங்கள் வாழ்வாதாரம் இருக்கும் அப்படிங்கிறதான் பேசிக்கா நம்ம பிறந்த ஃபேக்டரை வச்சு சொல்லக்கூடிய விஷயம். இதை தவிர லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்களை பொறுத்து வாழ்க்கை தரம் ஓடும் அப்படிங்கிறது வேறு விஷயம். இப்போ அடிப்படையில ஒரு ஜாதகம் யோகமான ஜாதகமா இல்லையா, அதிர்ஷ்டமான ஜாதகமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இந்த 5 பெராமீட்டரை வச்சு செக் பண்ணணும். இப்படி இந்த 5மே நல்லா இருந்துட்டா அது உண்மையிலேயே பொக்கிஷமான ஜாதகம், வாழ்நாளில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேணாம். இதை தவிர்த்த நம்ம லக்னத்துக்கு வரணும், ராசிக்கு வரணும், இவர்களை பார்க்கணும். இந்த அமைப்பு வந்து உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த 5 பேர்த்துல எத்தனை பேர் நல்லா இருக்காங்களோ அதை பொறுத்து உங்க லைஃப் ஸ்டேட்டஸ் இருக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்க. இதெல்லாம் பொதுவான தகவல் தான். இதை தவிர ஒரு மனிதனுக்கு நடக்கிற தசாபுத்திகள் தான் அந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சொல்லும். அதனால எந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், எந்த ஜாதகமும் மோசமான ஜாதகமும் கிடையாது. ஒவ்வொரு ஜாதகத்துல சில தடைகள் இருக்கும். அந்த தடைகளை ஓவர் கம் பண்ணி நம்ம எப்படி வரணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில நிச்சயமா ஜெயிச்சிடலாம். அதனால உங்க ஜாதகமும் வலிமையான ஜாதகம் தான். அந்த வலிமையை அதிகப்படுத்துறதுக்கு என்ன அப்டேட் பண்ணணும், என்ன அவாய்ட் பண்ணணும், நம்ம ஜாதக ரீதியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். கவலைப்படாதீங்க, உங்க ஜாதகமும் நல்ல ஜாதகமே. நன்றி, வணக்கம்.